ஏய், முன்னாடி போகாதீங்கடா, போயிட்டே இருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய உழைப்பு, அவர் மீது நம் மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம் நாங்கள் நாங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை முழுமையாக நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு வெற்றி. tamilnadu முதலமைச்சர் சொன்னது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வெற்றி ஈரோடு இடைத்தேர்தலிலிருந்தே அது தொடங்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இப்படி தொடர்ந்து மக்களுக்கான ஒரு வெற்றியாக, இது எங்களோட வெற்றி மட்டுமில்லை, இது மக்களுக்கான வெற்றியாக, மக்களுக்கு தொடர்ந்து பாடுபடுகின்ற ஒரு இயக்கமாக அது திராவிட முன்னேற்ற கழகம்தான் இருக்கிறது என்பதை உறுதி செய்கின்ற ஒரு வெற்றியாக இது இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்வதற்கு காரணம் ஏதோ நாங்கள்லாம் அமைச்சர்களாக இருக்க வேண்டும், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. முழுக்க முழுக்க மக்களுக்காக பணியாற்றுவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். முத்தமிழர் கலைஞர் வழியில் இன்றைக்கு திராவிட மாடல் அரசை நடத்தி வருகின்ற tamilnadu முதலமைச்சர் இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த மக்களுக்காக செய்ய காத்து கொண்டிருக்கின்றார். அந்த திட்டங்களும் மக்களுக்கான நல்ல திட்டங்களும் இனி தொடர்ந்து அடுத்த ஐந்து வருடமும் அது தொடர்ந்து கிடைக்கின்ற வண்ணம் ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய ஒரு வெற்றியாகவும் இந்த வெற்றி அமைந்திருக்கின்றது.
இது போட்டியே இல்லாத தேர்தல் அப்படின்னு சொல்லி ஒரு அஹ், கருத்து வந்திருக்குல்ல.
நாங்கள் யாரையுமே நாங்கள் வந்து போட்டி போடக்கூடாதுன்னு கதவை உள்ளே வச்சு கதவை இழுத்து பூட்டலையே. நாங்கள் யார் வேணாலும் போட்டியிடலாம், வாருங்கள் என்று தான் சொல்கிறோம். ஜனநாயகம் ஜனநாயகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கான ஒரு அரசியல் என்று வரும்பொழுது, ஜனநாயகம் என்று பொழுது ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு முதல் இயக்கமாக என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். அந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில் யார் வேணாலும் போட்டி போடலாம் என்ற வகையிலே தான் போட்டி போட்டோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இயக்கமும் போட்டி போட்டு தான் நாங்கள் என்னன்னு தெரில, அவங்க அவங்களுக்கு ரிசல்ட் முன்னாடியே தெரிஞ்சிருச்சா இல்லை என்னன்னு தெரியல. இந்த முறை போட்டி கூட அவங்க போடவில்லை. மக்களை சந்திக்கின்ற அளவுக்கு கூட அவர்களுக்கான அந்த ஒரு நம்பிக்கையை தாங்கள் இழந்து விட்டதாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன்.
annamalai சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் வாங்கிக்கிற ஓட்டு வந்து இப்போ பெரியார் ப- பேச்சு வந்து பிரதிபலிக்கல, அதனால நாம் தமிழர் இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காரு annamalai சொல்லியிருக்காரு.
இல்லை, அதை அவங்களுக்குள்ளே பேசி தீர்த்து விட்டாங்க, நம்ம ஒன்றும் சொல்ல தேவையில்லை.
பாலியல் வழக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டால்.